ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான கொரியன் மூவி தான் பார்க்க போறோம். இது ஒரு ஸ்கூல் மூவி தான். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்க மிஸ் ரொம்ப பிடிக்குமா? எந்த மிஸ்ஸை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. ஸோ மிஸ்ஸுடைய பேரு கூட சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மூவியோடைய ஸ்டார்டிங்லேயே ஒரு ஸ்கூலை காமிக்கிறாங்க. இந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல்னு சொல்லிட்டு இந்த வருஷத்துடைய அவார்டை வாங்கியிருக்கு. ஆனா அப்படியே இந்த ஸ்கூல் எதிர்க்க இருக்கிற ஸ்கூல் தான். இந்த ஸ்கூல்ல ஒரு புள்ளி கேங் தலைவன் இருக்கான். இவனை சுத்தி ஒரு 4-5 பேர் எப்பயுமே சுத்திட்டு இருப்பாங்க. இந்த கேங் தலைவர் பேரு வந்துட்டு யான்னு. இவன் ஸ்கூல்ல இருக்க பசங்க எல்லாரையுமே புள்ளி பண்றதா இவனுடைய வேலை. அடிக்கிறது, உதைக்கிறது, அதுக்கப்புறமா வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கள வந்துட்டு டார்ச்சர் பண்றதுன்னு சொல்லிட்டு இப்படி இந்த வேலையெல்லாம் இந்த யான் பையன் பார்த்துட்டு இருக்கான். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த யான் பையன் ஒரு பையனை போட்டு செம்மடி அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ வந்து என்ன பண்ணா கீழே சூஷியை போட்டு அதை காலால மிதிச்சு அந்த சூஷியை அந்த பையனை சாப்பிட சொல்றான். அதே பையனை, அதாவது இந்த பையனோட பேரு ஜூன்னு, இந்த ஜூன் பையனை வந்து பாத்தீங்கன்னா நிக்க வச்சுட்டு இந்த கேங்ல இருக்கவங்க எல்லாம் விளையாடிக்கிட்டு இவங்க தோத்து போனா அந்த பையனை போட்டு பொளிச்சு பொளிச்சுன்னு அரைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த சவுண்டை வந்து பாத்தீங்கன்னா மைக்கை வச்சு பசங்க எல்லாரையுமே கேட்க வைக்கிறாங்க. ஆக்சுவலி இவன் இந்த மாதிரி புள்ளி பண்றது டீச்சர்ஸ்க்கும் தெரியும். ஆனா டீச்சர்ஸ் நடுவுல தலையிட மாட்டாங்க. ஏன்னா இந்த பையனுடைய, அதாவது இந்த யான் இருக்கான் இல்லையா, அதாவது புள்ளி கேங் தலைவன், அந்த யானுடைய அப்பா அம்மா தான் இந்த ஸ்கூலுடைய வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ். அதனால இந்த யான் வந்துட்டு பசங்க எல்லாரையுமே போட்டு செம்மையா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். பத்தாவதுக்கு இந்த யான்னால ஒரு டீச்சர் சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காங்க. அந்த விஷயம் கூட ஸ்கூலை விட்டு வெளியே வரவே இல்லை. இப்படியே கட் பண்ணி நம்ம மூவியோடைய ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல லாங்குவேஜ் டீச்சருக்கா வந்துட்டு இப்போ ஜாயின் ஆயிருக்காங்க. டெம்பரரியா தான் ஜாயின் ஆயிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டீச்சர்ஸ் கிட்டையும் பேசிட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு வைஸ் பிரின்சிபல் வந்து ஹீரோயின் கிட்ட டார்க் காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு கடுப்பேத்தி விட, ஆனா ஹீரோயின் அவங்க முன்னாடி சிரிக்கிறாங்க. ஆனா ரெஸ்ட் ரூம்ல வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் சரியான ஆங்கர் இஷ்யூ இருக்கிறவங்க. இவங்களுக்கு இப்போ இந்த வேலை வேணும், வேலை வந்துட்டு பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் ஆகணுன்றதுக்காக. ஸோ இவங்க எல்லாரையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், நான் கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது, ஆல் is well all is வெல்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்களுக்கு அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினுடைய பேரு சூமின்னு. ஸோ இப்போ நம்ம ஹீரோயினை பத்தி தான் வெளியே பேசிட்டு இருக்காங்க. இங்கிலீஷ் டீச்சரும் இன்னொரு ஒரு டீச்சரும். இங்கிலீஷ் டீச்சர் நல்லா பாத்துக்கோங்க, இவங்க நமக்கு தேவை, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு சூமினோட இடத்துல இன்னொரு ஒரு டீச்சர் இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. ஆனா இந்த விஷயம் சூமினுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு வெளியே டீச்சர்ஸ் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயின் நமக்கு முன்னாடி நம்மளுடைய பிளேஸ்ல இருந்த டீச்சர் வந்துட்டு இறந்துட்டாங்களா என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கக்குள்ளதான் இந்த புள்ளி கேங் தலைவன் யான்னாலதான் அந்த டீச்சர் வந்துட்டு இறந்து போயிருக்காங்கன்னு நியூஸை நம்ம ஹீரோயின் படிச்சிடுறாங்க. இப்போ இந்த இங்கிலீஷ் டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம ஹீரோயின் கிட்ட பேசணுன்றதுக்காக கால் பண்ண ஹீரோயின் ரெஸ்ட் ரூம்ல இருக்கிற விஷயம் இந்த டீச்சருக்கு தெரிஞ்சிச்சு. ஐயோ நம்ம பேசுனதெல்லாம் இந்த பொண்ணு கேட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட, ஆனா நம்ம ஹீரோயின் பாட்டு கேட்டுட்டு வர மாதிரி அப்படியே கொஞ்சம் ஆக்டிங்க போட, இங்கிலீஷ் டீச்சர் நல்ல வேலை இந்த பொண்ணு பயப்பட்டுருமோ, அதனால தான் வந்துட்டு இந்த பொண்ணுக்கு தெரிய வேணாம்னு நினைச்சோன்னு சொல்லிட்டு ஹீரோயினை தனியா கூட்டிட்டு வந்து, இங்க பாருமா இந்த ஸ்கூல்ல நடக்கிற ஒரு சில விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட இந்த ஸ்கூல்ல வந்துட்டு ஒரு கேங் இருக்கு, அந்த கேங் வந்துட்டு இந்த ஸ்கூலுக்கு வெளியே சூஷி வித்துட்டு ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டியோடைய சூஷி எல்லாம் கீழே தள்ளி அந்த பாட்டியை ரொம்ப டார்ச்சர் பண்ணி ஸோ அந்த பாட்டியை வந்துட்டு செம்மடி அடிச்சு ஸோ அதனால வந்துட்டு இந்த கேங் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதுவும் இல்லாம இந்த கேங் வந்துட்டு நீ தலைகிடவே தலைகிடாத, இவனுங்க என்ன பண்ணாலும் நீ காதுலயே வாங்காத, கண்ணாலையும் பார்க்காதன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்ல, நம்ம ஹீரோயினும் வேலை பர்மனன்ட் ஆகணும்னா கண்டிப்பா நான் எதையுமே வந்துட்டு கண்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் டீச்சர் கிட்ட சொல்ல, இங்கிலீஷ் டீச்சர் எனக்குமே அந்த கேங்கை பிடிக்காது, ஆனா என்ன பண்றது, அந்த கேங்கை வந்துட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா நம்ம வேலை போயிடும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேற எந்த ஸ்கூல்லையுமே வேலை கிடைக்காதுமான்னு சொல்ல ஹீரோயின் அங்க தலையை தலையை ஆட்டிடுறாங்க இங்கிலீஷ் டீச்சர் கிட்ட. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு செம்ம கோவம் வருது அந்த யான் பையன் மேல. என்னடா இது பசங்கெல்லாம் இப்படியா இருப்பாங்க, வளர்றப்பவே வந்துட்டு டீச்சர்ஸ்க்கு மரியாதை தரணும், தரணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கத்திட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டுக்காரனா, ஏமா நீ உங்க அப்பா மாதிரி இருக்காத, நீ ஒரு கோல்டு மெடலிஸ்ட் தான், ஆனா என்ன பண்றது, நீ வந்துட்டு கோல்டு மெடல் வாங்கலன்றதுக்காக உங்க அப்பா உன் மேல கோச்சுக்கிட்டு தனியா வந்துட்டு போயிட்டாரு, நீ உங்க அப்பா மாதிரியே ரொம்ப நல்லவளா தான் இருக்க, ஆனா உங்க அப்பா ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சிருக்காங்க, அதுக்காக நீ வேலைக்கு போயே ஆகணும், சம்பளம் வாங்கியே ஆகணும், அதனால கொஞ்சம் அமைதியா இருமான்னு சொல்ல ஹீரோயினும் அந்த ஆள் வாங்கின கடனை நான் அடைக்கணுன்றதுக்காக தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், ஆனா அங்க போனா இந்த மாதிரி ஒரு புள்ளி கேங் இருக்கு, என்னால இதை பார்த்துட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியல, எத்தனை நாள் இருப்பேனே எனக்கு தெரியலடா நண்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கத்திட்டு இருக்காங்க. ஹீரோயின் செம்மையா வந்துட்டு கோவப்படுவாங்க. பத்தாதுக்கு இப்படி ஒரு புள்ளி கேங் வேற இருக்கு, எப்படி என்ன நடக்க போதோ. ஸோ மூவியை கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோயின் அவங்களுடைய அப்பாவுடைய ஜிம்மில் இருந்து கிளம்பக்குள்ள ஒரு பூனை மாஸ்கை பாக்குறாங்க. அந்த மாஸ்கை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணாங்க, ஹீரோயின் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறாங்க பாருங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணி ஸோ வந்துட்டு அந்த சூஷி வித்த பாட்டியை அந்த புள்ளி கேங் பசங்கெல்லாம் வந்துட்டு புள்ளி பண்ணாங்க இல்லையா, அந்த பாட்டி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே நின்று சூஷி வித்துட்டு இருக்க ரெஸ்டாரண்ட் ஓனரு, ஏமா எங்க ரெஸ்டாரண்ட்ல இருக்க சூஷி எல்லாம் எப்பமா விற்கிறது, நீங்க வித்துட்டு இருந்தா வெளியே போமான்னு பிடிச்சி அந்த பாட்டியை தள்ளி விட ஹீரோயின் ஆக்சுவலி எவ்வளோக்கு எவ்வளோ கோவப்படுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடு. அந்த பாட்டியை பார்த்து அந்த பாட்டி வந்துட்டு வச்சிருக்க சூஷி எல்லாத்தையுமே ஒரே பேமெண்ட் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா விஷயத்தையுமே அந்த ஜூன் பையன் பார்க்கறான். அதாவது அந்த புள்ளி கேங் பசங்க வந்துட்டு அடிச்சு புள்ளி பண்ணுவாங்களே ஒரு பையன் அடிக்கடி, அவனோட பேரு ஜூனு. அவனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயின் வந்துட்டு இந்த மாதிரி சூஷி வாங்கிட்டு போறத பார்க்கறான். இப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோயின் அவங்களுடைய ஆங்கர் இஷ்யூ உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே வெளியே ஒரு நல்ல டீச்சர் நல்ல பொண்ணுன்ற மாதிரி பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாள் போக ஒரு நாள் நம்ம ஹீரோயின் ஒரு ஃப்ளோர்ல இருந்து இறங்கி போலான்னு பார்க்கக்குள்ள அந்த ஜூன் பையன் ஒரு ஃப்ளோர்ல நின்று அழுதுட்டு இருக்கான். என்னாச்சு இந்த பையன் இப்படி அழுதுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போயிட்டு கிட்ட நெருங்க போய் பார்க்க அப்பதான் தெரிய வருது அந்த யான் பையன் ஜூன் பையனை போட்டு செம்மடி அடிச்சிட்டு இருக்கான். அதுவும் பிரைவேட் பார்ட்ல அடிச்சிட்டு இருக்கான். இதை பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனா என்ன பண்றது, இந்த வேலை முக்கியம், வேலையில இருந்து வர சம்பளம் முக்கியம், கடன் அடைக்கணும், இந்த பிரச்சனைக்கு போனோம்னா நம்ம வேலை வந்துட்டு பெர்மனன்ட் ஆகாதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அங்கிருந்து போலான்னு பார்க்க ஆனா ஹீரோயினுக்கு ரொம்ப கோவம் வருது. பத்தாதுக்கு வந்துட்டு அந்த யான் பையன் வேற ஜூன் பையனை போட்டு செம்மடி அடிக்கிறான். அவனோட பிரைவேட் பார்ட்ல அடிச்சதுனால அவன் கீழே விழுந்து கதறிட்டு இருக்கான். டேய் நான் விட்டுருடா விட்டுருடான்னு சொல்லிட்டு அவன் கதறிட்டு இருக்கா. இதை எல்லாத்தையுமே இன்னொரு ஒரு பையன் பார்த்துட்டு இருக்கான். இந்த பையனோட பேரு லின்னு. ஏன்னா இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா இந்த யான் அந்த புள்ளி கேங்க்கு எதிரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற பையன், இவனுக்கு தைரியம் இல்லை அடிக்கிறதுக்கு, பட் இருந்தாலும் இவனுக்கு செம கோவம் வரும். அப்பப்ப பாவம் அந்த ஜூன் பையன் அடி வாங்குறதை இவன் ஒளிஞ்சு நின்று பாப்பான் போல இருக்கு. இப்ப ஹீரோயின் கிட்ட வந்து டீச்சர் டீச்சர் அங்க போவாதீங்க, பாவம் அந்த ஜூன் பையனை பார்த்து அந்த யான் பையன் எப்படி எல்லாம் அடிப்பான் தெரியுமான்னு சொல்லிட்டு டீச்சர் கிட்ட, அதை நம்ம ஹீரோயின் கிட்ட சோ இந்த லின் பையன் எல்லா விஷயத்தையும் சொல்ல, இன்னொரு பக்கம் இந்த யான் இருக்கான் இல்லையா, அவன் ஜூனை வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிட்டான். பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் செம்மையா ஃபோர்ஸ்ஃபுல்லா அடிக்கணுன்றதுக்காக ஓடி வந்து அந்த ஜூனுடைய வந்துட்டு பாத்தீங்கன்னா பிரைவேட்டோட பார்ட்லயே செம்மையா அடிக்க வர, ஆனா நடுவுல நம்ம ஹீரோயின் வந்துடுறாங்க. வந்துட்டு அவனை வந்துட்டு காலாலே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ஆனா வேணும்னு நம்ம ஹீரோயினும் கீழே விழுந்துடுறாங்க. ஏன்னா இப்ப இவனுக்கு எதிராக ஏதாவது பண்ணா ஹீரோயினுக்கு வேலை போயிடும் இல்லையா. என்னடா பசங்களை விளையாடிட்டு இருக்கீங்க, போங்க போயிட்டு கிளாஸை போய் பாருங்க, என்ன ஆச்சு, ஏன்டா இப்படி அடிச்சு, எனக்கு எப்படி திரும்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அப்படியே பேச்சை மழுப்பிடுறாங்க. இவனும் வந்துட்டு யார் இது அப்படின்னு சொல்லி கேட்க அவன் கேங்ல இருக்க பசங்கெல்லாம் புதுசா வந்த டீச்சரா, நீ கூட வந்துட்டு ஒரு டீச்சரை புள்ளி பண்ணி சாவடிச்சு தெரியுமா, அந்த டீச்சருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு தான் இந்த டீச்சர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல, ஃப்ரெண்ட்ஸ்னு கூட பார்க்காம ஃப்ரெண்ட்ஸையும் இவன் சேர்த்து புள்ளி பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலி இவனோட கேரக்டரே புரிஞ்சுக்க முடியல, இவன் வந்துட்டு பிறந்ததே புள்ளி பண்றதுக்காக தான் போல இருக்கு. இந்த யான் என்ன பண்ணா அவன் ஃப்ரெண்ட்ஸையே வந்துட்டு அடிச்சு விட்டுறான். அதுல ஒரு பொண்ணுக்கு சம கோவம் வருது. ஏன்னா அந்த பொண்ணுடைய லவ்வரை தான் இந்த யான் அடிச்சிருக்கான். அந்த பொண்ணை நல்லா பாத்துக்கோங்க. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுடைய அப்பாவை காமிக்கிறாங்க. ஹீரோயினுடைய அப்பா ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்துட்டு பாக்ஸிங்ல கோல்டு மெடல் வாங்கல அப்படின்றதுக்காக ஹீரோயின் மேல கோச்சிக்கிட்டு இங்க வந்து தனியா ரெஸ்டாரண்ட் வச்சிட்டு இருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல தான் இந்த இவன் இருக்கா இல்லையா லின்னு பையன், அந்த லின்னு பையன் வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். காசெல்லாம் வாங்கி ஒர்க் பண்ணல. என்னன்னா ஹீரோயினுடைய அப்பா வந்துட்டு அதுக்கு பதிலாக அவனுக்கு பாக்ஸிங் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த ஜூன் இருக்கான் இல்லையா, அவனுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங் பேக்கை வச்சு பஞ்சிங் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா செம்ம கோவம் வரும் போல இருக்கு. ஆனா இவன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவனோட கோவத்தெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு அந்த யான் பையன் புள்ளி பண்றது எல்லாத்தையுமே இவன் அடக்கி வச்சுட்டு இருக்கான். என்ன விஷயம்ன்றது தெரியல. இப்ப நம்ம ஹீரோயின் இந்த ஜூன் பையனை தனியா கூப்பிட்டு, ஏன்பா உன்னை அவன் அவ்வளவு புள்ளி பண்றான் இல்லையா, நீ வந்துட்டு மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானேன்னு சொல்ல, உடனே இந்த பையன் என்ன சொல்றான், மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா நான் போலீஸ் வரைக்குமே போயிட்டேன், மேனேஜ்மெண்ட்ல வந்துட்டு அவங்களுடைய அப்பா அம்மா தான் இன்வெஸ்டர்ன்றதுனால கண்டுக்க மாட்டேன்றாங்க, என்ன வந்துட்டு ஸ்கூல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்றாங்க. அதனால இந்த பையனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அந்த யான் பையனுக்கு மறுபடியும் என்ன சேர்த்து புள்ளி பண்ணா, அதுவும் இல்லாம போட்டு என்னை எப்படி இதெல்லாம் தெரியுமா டெய்லியும் டெய்லியும் அடிப்பான், அவன் வந்துட்டு சாப்பாடை கீழே கொட்டி அதை ஷூவால மிதிச்சு அதை என்ன சாப்பிட சொல்லுவான் அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் பேசாம நீ வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடாம்ப்பான்னு சொல்ல, நான் ஏன் டீச்சர் டிரான்ஸ்ஃபர் வாங்கணும், தப்பு பண்றவங்க தானே எப்பயுமே தண்டனை அனுபவிக்கணும், நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லையே, அப்புறம் ஏன் நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகணும், நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பாவம் இந்த பையன் அழ ஆரம்பிக்கிறான். ஹீரோயினுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. ஸோ ஹீரோயின் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டே அந்த பையன் சொன்னா இல்லையா, தப்பு பண்ணவங்க தானே தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தை நம்ம ஹீரோயினுடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு பார்த்தா ஆனா இவங்களுக்கு வேலையும் முக்கியம், வேலையிலேருந்து வர சம்பளமும் முக்கியம், என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு மனசோட நம்ம ஹீரோயின் அலைஞ்சிட்டு இருக்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனா அந்த யான் பையனுடைய அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா எல்லா டீச்சர்ஸ்க்கும் சாப்பாடுலாம் அனுப்பிச்சிருக்காங்க போல இருக்கு. ஹீரோயினுக்குமே அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப வேற வழியே இல்லாம நம்ம ஹீரோயினும் அதை வாங்கிக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணா வேலை போயிடும், வேலை போயிடுச்சுன்னா அப்பாவோடைய கடனை தீர்க்க முடியாது. ஸோ இப்போ என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு மனசுல செம்ம குழப்பத்துல நம்ம ஹீரோயின் இருக்கிறாங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னா சீன் கட்டானா சரி ஓகே இந்த யான் பையன் கிட்ட போய் பேசியாவது சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஹீரோயின் அந்த யான் கிட்ட போயிட்டு, எப்பா யானு நீ பண்றதெல்லாம் ரொம்ப தப்புப்பா, என்னதான் இருந்தாலும் நீ பசங்களெல்லாம் இவ்வளோ போட்டு புள்ளி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல உடனே யானுக்கு செம்ம கோவம் வருது. இங்க பார், நீ டீச்சர் மாதிரி எல்லாம் ஆக்ட் பண்ணாத, நீ ஜஸ்ட் ஒரு டெம்பரரி டீச்சர் தான், உனக்கு யார் வந்துட்டு இந்த தைரியத்தை கொடுத்தது என்கிட்ட பேசுறதுக்கு, மூஞ்சிலே ஒரே குத்து குத்துன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த யான் என்ன பண்ணா ஹீரோயினை அடிக்க வரான். ஆனா நல்ல வேளை அடிக்கல, நம்ம ஹீரோயினும் மாசா நின்னுட்டு தான் இருக்காங்க. உன்னெல்லாம் அடிச்சு நான் என்ன பண்ண போறேன், நான் நல்ல மூட்ல இருக்கேன், ஒழுங்கா ஓடிடுன்னு சொல்லிட்டு இந்த யான் சொல்ல ஹீரோயின் செம்ம கோவத்துல டீச்சர்ஸ் ரூமுக்கு வந்தா அங்க வந்தா பாத்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபல் என்ன பண்றாங்க, யார் வந்துட்டு யான் மேல வந்துட்டு கவுன்சிலிங்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே கத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலி யான் மேல கம்ப்ளைண்ட் பண்ணது நம்ம இங்கிலீஷ் டீச்சர் தான். Because ஏன்னா இங்கிலீஷ் டீச்சருக்கும் அந்த யான் பையனை சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அவன் பசங்களை போட்டு அவ்வளவு புள்ளி பண்றான்றதுனால இவங்களும் பொறுத்துக்க முடியாம மொட்டை கடுத்தாசி போட்டு விட்டுறாங்க மெயின் ஹெட் ஆஃபீஸ்க்கு. ஆனா இது தெரிஞ்சுக்கிட்டே யானுடைய அம்மா வந்து இவங்களும் சரியான பைத்தியம் போல இருக்கு, பையனை அடிச்சு வளர்த்து இந்த மாதிரி புள்ளி பண்ணாதன்னு சொல்லி கொடுப்பாங்கன்னு பார்த்தா யார் என் பையன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணது, ஒழுங்கா இப்ப சொல்றீங்களா இல்ல எல்லாரையுமே வேலையை விட்டு தூக்குவா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க. அப்ப நம்ம இங்கிலீஷ் டீச்சர் வந்து உங்க பையன் தான் மேம் நிறைய புள்ளி பண்றான்னு சொல்ல, என் பையனை பத்தி என்கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்றியா, என் பையன் தங்கமான பையன் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸே இவங்க வந்து மிரட்டிட்டு இருக்காங்க பாருங்க. அப்போ உடனே நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சது இங்கிலீஷ் டீச்சர் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஹீரோயின் அந்த பழியை அவங்களே வாங்கிக்கிறாங்க. இல்லை மேம் நான் தான் தெரியாம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், புதுசா வந்து ஜாயின் ஆன இல்லையா எனக்கு தெரியலன்னு சொல்ல உடனே இவங்க ஹீரோயினை போட்டு அடிக்கிறாங்க பாருங்க. வெளியே இருந்து இந்த யான் பையன் ஜூன் பையன் கிட்ட சொல்லிட்டு இருக்கான், டே ஜூனு உன்னை உன் கூட சேர்த்து நான் இந்த டீச்சரையும் இப்போ புள்ளி பண்ண போறேன்னு சொல்ல ஜூனுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம ஹீரோயின் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடா வந்துட்டு டீச்சரா இருந்தாங்க இல்லையா, பாவம் நம்ம கூட சேர்ந்து இந்த டீச்சரும் இப்போ புள்ளி கேங் கிட்ட வந்துட்டு புள்ளி ஆயிட்டு இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு அவன் அழுதுட்டு இருக்க. ஆனா இந்த யான் பையனுடைய அம்மா ஹீரோயினை வேலையை விட்டு அனுப்ப சொல்லிட்டாங்க வைஸ் பிரின்சிபால. ஆனா இந்த யான் போயிட்டு அவளெல்லாம் வேலையை விட்டெல்லாம் தூக்கக்கூடாது, வேலையை விட்டு தூக்குனா அவ இங்கிருந்து கிளம்பிடுவா, அவளை இதே ஸ்கூல்ல வச்சு நான் வச்சு வச்சு நான் அவளை புள்ளி பண்ணணும், அதனால அவளெல்லாம் வேலையை விட்டு தூக்கக்கூடாதுன்னு வைஸ் பிரின்சிபால் கிட்டே செம்ம மாசா பேசிட்டு இருக்கான் இவன். வைஸ் பிரின்சிபாலும் சரிப்பா நான் வேலையை விட்டெல்லாம் தூக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அவ்வளவுதான், வேற என்ன, இந்த யான் பையன் அவனுடைய வந்துட்டு ஆட்கள், அதாவது ஒன்னும் இல்ல ஸ்கூல்ல படிக்கிற ஆளுங்க தான் இவங்க எல்லாரையுமே கூப்பிட்டுக்கிட்டு ஹீரோயினை புள்ளி பண்றதுக்காக வர நம்ம ஹீரோயின் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த யான் என்ன பண்றான், டீச்சர்னு கூட பார்க்காம வாங்க வந்து என் மடியில உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினை மடியில உட்கார வச்சு, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க, என்ன டேட் பண்றியா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, என்ன லவ் பண்றியான்னு சொல்லிட்டு சொல்ல ஹீரோயினுக்கு கோவம் வருது. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல நம்ம ஹீரோயினால, ஏன்னா வெளியில இருக்காங்க இல்லையா, ஸோ இப்போ ஏதாவது பண்ணா வேலை போயிடுமேன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயே வந்துட்டு இருக்க ஆப்போசிட்ல இருந்து ஒருத்தவன் வரான். அவன் தான் வேணும்னு வந்து நம்ம ஹீரோயின் மேல இடிச்சிடறான். ஹீரோயின் இருந்தாலும் பரவாயில்லன்னு சாரி கேட்கறாங்க. ஆனா அவன் என்ன பண்றான், ஏன்னா உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஒரு மண்டையில ஒரு அடி அடிப்பானா. அவ்வளவுதான், நம்ம ஹீரோயின் இதுக்கு முன்னாடி யான் மேல இருந்த கோவம், ஸ்கூல்ல வந்துட்டு அந்த ஜூன் பையனை போட்டு புள்ளி பண்ணது, இது எல்லாமே மனசுக்குள்ள ஓட இதுக்கு மேல பொறுத்தார் பூமி ஆள மாட்டாருடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் செம்ம மாசா வந்துட்டு என்ன பண்றாங்க, கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. ஆப்போசிட்ல இருந்தவன் ஏய் என்ன இடிச்சுட்டு ஒரு சாரி கூட கேட்க மாட்டியா அப்படின்னு மறுபடியும் அவன் அடிக்க வர, அவ்வளவுதான், டே என் மேல கையை வச்சு உன்னை சாவடி அடிச்சிடுவேடான்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா ஃபோர்ஸையும் வச்சு அவனை ஒரு அடி தான், அவ்வளவுதான், அவன் போய் சுருண்டு விழுந்துடுறான். இப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, கொண்டையை கட்டிட்டு எங்கேயோ குடுகுடுன்னு ஓடிட்டு இருக்காங்க. இன்னொரு பையன் இன்னொரு பக்கம் அந்த யானை இவன் ஏதோ விளையாட வந்திருக்கான் போல இருக்கு. ஆப்போசிட் ஆளுங்க கூட சண்டை போட்டுறான். ஆப்போசிட் ஆளுங்களுக்கும் இந்த யானுடைய கேங்குக்கும் சாம சண்டை நடந்துட்டு இருக்குது. இந்த சண்டையை நம்ம ஹீரோயின் தூரத்துல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு நல்ல டைம் கிடைச்சிருச்சு இந்த யான் பையனை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நின்று இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அந்த பக்கமா டெலிவரிக்காக வந்த நம்ம லின் இருக்கா இல்லையா, அவனுமே வந்துட்டு இந்த சண்டையெல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்க. இப்ப ஹீரோயின் ஒரு பூனை மாஸ்க் வச்சிருந்தாங்க தெரியுமா, அழகா இருக்குன்னு அவங்க ஜிம்ல இருந்து கூட எடுத்துட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாஸ்கை வந்துட்டு போட்டுக்கிட்டு உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. உடனே இந்த யானை ஏய் யார் ராணி அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்னா நம்ம ஹீரோயின் கொண்டை கட்டி இருக்காங்க இல்லையா, பாக்குறதுக்கு பையனுடைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு இருந்தவனே பையன் அந்த யான் நினைச்சுக்கிறான். டேய் யார் ராணின்னு சொல்லிட்டு கேட்க ஹீரோயின் போட்டு செம்மடி அடிச்சிட்டு இருக்காங்க அந்த யானை. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து அந்த லின்னுமே பார்த்துட்டு தான் இருக்கான். இப்ப நம்ம ஹீரோயின் நீங்க பாருங்கடா, உங்களுடைய வந்துட்டு இதுக்கு அராஜகத்துக்கு அட்டகாசமே கிடையாதான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் செம்மையா கோவப்பட்டு எல்லாருமே அடிச்சு போட்டு வந்துட்டு ஒரு இடத்துல மாஸ்க் கழட்டிட்டு செம்ம சந்தோஷமா படுத்துட்டு இருக்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம லின்னு பாத்துறான். மாஸ்க்குள்ள இருக்கிறது ஹீரோயின் தெரிஞ்சவொடனே உனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. ஏன்னா அவனுக்குமே அந்த புள்ளிக்கு அங்க பிடிக்காது இல்லையா. அடுத்த நாள் ஸ்கூல் ஃபுல்லா இந்த விஷயம் பரவிடுச்சு. இந்த மாதிரி வந்துட்டு லின்னை யாரோ போட்டு அடிச்சிட்டாங்களாம், ஐயோ போச்சு, அதாவது யானை யாரோ போட்டு அடிச்சிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பூனை மாஸ்க் போட்டவங்களாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் எல்லாம் பேச ஹீரோயினும் நடுவுல பூந்து அச்சுச்சோ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்க பசங்களும் என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் டைம் இந்த யானை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா அவனுடைய டேபிள்ல பூனை வந்துட்டு வரைஞ்சு விட்டு வின் பூனை தான் வின் வின் அப்படின்னு சொல்லிட்டு பூனையுடைய இமேஜ் எல்லாம் போட அவ்வளவுதான் இவனுக்கு செம்ம கோவம் வருது. இவன் கோவத்துல என்ன பண்றான், காரை எடுத்துக்கிட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுக்கிட்டு கூடவே வந்துட்டு அந்த ஜூன் பையனையும் கூட்டிட்டு வந்துட்டு செம்மடி அடிச்சிட்டு இருக்கான் கார்ல வச்சு. சோ பாவம் அந்த ஜூன் பையன் வேற செம்மடி வாங்கிட்டு இருக்கான். இதுல பார்த்தா அதுக்கு ஒரு பில்டிங்ல கூட்டிட்டு போயிட்டு அவனுடைய ட்ரெஸ் எல்லாம் ஊத்துட்டு அவனை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கெட்சில் நான் ஒரு பெர்வர்ட்டு, நான் ஒரு வந்துட்டு பொறுக்கி, நான் ஒரு லூசு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட உடம்புலயே அவனை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்கெட்சில் எழுத விட்டுட்டு போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பாடை வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த யான் என்ன பண்றான், ஜூன் அனுப்ப பாவம் நம்ம ஜூன் ஜட்டியோட ஓடி வந்துட்டு இருக்கான். அவன் எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரான்னா நம்ம லின்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அதாவது நம்ம ஹீரோயினுடைய அப்பா ஹோட்டல்லே அங்கதான் வந்திருக்கான். இப்ப வந்துட்டு நம்ம யானை அந்த அதாவது யானை இந்த மாதிரி ஜூனை போட்டு அடிச்சதை இந்த லின்னு பார்த்துட்டு அவனுக்கு ஒரு மாதிரி செம்ம டென்ஷன் ஆயிடுது. ஹீரோயின் கிட்ட ஓடி போயிட்டு நீங்க தான் அந்த மாஸ்க்கு பின்னாடி இருக்கிற ஆளுன்னு எனக்கு நல்லா தெரியும், நீங்க தான் என்னோட ஹீரோ, ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த ஜூன் பையனை காப்பாத்துங்க போங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்ல, இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த இவன் என்ன பண்ணா, ஜூன் என்ன பண்ணா யான் மேல இருக்க கோவத்துல ஹீரோயினுடைய அப்பா ஹோட்டல்ல இருக்க ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு குடுகுடுன்னு சொல்லிட்டு ஓடி வரான். ஏன்னா இன்னைக்கு அவனை கொன்னுடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடி வர ஹீரோயினும் என்ன பண்றாங்க, கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்டிங்க்கு வந்துடுறாங்க. இப்ப யான் வந்துட்டு அதாவது அந்த பூனை மாஸ்க பார்த்தோன்னே செம்மையா டென்ஷன் ஆகுறான். டேய் அன்னைக்கு நீ தானடா என்ன அடிச்சேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அடிக்க வர, நம்ம ஹீரோயின் தான் ஆல்ரெடி பாக்ஸர் இல்லையா, செம்மடி அடிச்சிட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த யான் பையனை காப்பாத்துறதுக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸே வரமாட்டேன்றாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அவனுக்குமே செம்மையா கோவம் வந்து சைக்கோ மாதிரி நம்ம ஹீரோயினையுமே அடிக்க, இப்ப அந்த இடத்துல லூசுத்தனமா என்ன பண்ணா இந்த ஜூன் பையன் கத்தி எடுத்துக்கிட்டு அந்த யானை குத்துறதுக்காக வரான் பாருங்க. ஆனா நம்ம ஹீரோயின் என்ன பண்ணாங்க, நடுவுல கையை கொண்டு வந்துடுறாங்க. Because ஏன்னா இந்த ஜூன் பையன் யானை வந்துட்டு ஏதாவது பண்ணிட்டானா பாவம் இந்த ஜூன் பையன் ரொம்ப நல்லவன், அவனுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும் இல்லையா. அதனால நம்ம ஹீரோயின் அந்த பையனை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. அவன் கீழே விழுந்துட்டு யானை ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கத்துறான் செம்ம கோவத்துல. பின்னாடி நம்ம ஹீரோயினுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவரு ஓடி வந்துடுறாரு. ஏன்னா இவன் கத்தி எடுத்துட்டு வந்ததை ஹீரோயினோட அப்பா பார்த்ததுனால வந்து என்ன பண்றாங்க, டக்குன்னு என்ன பண்றாரு, அந்த பையனை வந்துட்டு கூட்டிட்டு போவ. இதை எல்லாத்தையுமே அதாவது இந்த யான் பையன் ஒரு பையனை அடிச்சோடனே அந்த பொண்ணு வந்துட்டு கோவப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த பொண்ணு வீடியோ எடுத்து வச்சுக்கிறான். இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம ஹீரோயினை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடுறாங்க. ஏன்னா அந்த மாஸ்கை பார்த்தோன்னே ஹீரோயினோட அப்பா கண்டுபிடிச்சிடறாரு இது நம்ம பொண்ணு தான் சொல்லிட்டு. பாவம் இன்னொரு பக்கம் அந்த ஜூன் பையன் வீட்டுக்கு போவ அப்பதான் தெரிய வருது வீட்டுல அந்த சூஷி வித்த பாட்டி இருக்காங்க. ஏன்னா இந்த பாட்டி தான் நம்ம ஜூனுடைய பாட்டி போல இருக்கு. இவங்க வந்துட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானப்பா, என்ன காப்பாத்த போய் தானப்பா உனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜூனை கட்டி பிடிச்சி இவங்க அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஹீரோயினுடைய அப்பா ஏமா இந்த மாதிரி தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல ஹீரோயின் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோயினுடைய அப்பா செம்ம கோவத்துல ஹீரோயின் போட்டிருந்தாங்க இல்லையா அந்த பூனை மாஸ்க், அதை போட்டுக்கிட்டு மறுபடியும் அதே பில்டிங்க்கு வந்து டேய் வாங்கடா டேய் சண்டைக்கு வாங்கடா வாங்கடா டேய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா இவரு சண்டை போடுவாருன்னு பார்த்தா இவரும் வந்துட்டு பாத்தீங்கன்னா செம்மடி வாங்கிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு இன்னும் செம்ம கோவம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அப்பாவே அடிச்சிட்டானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. ஆனா நம்ம ஹீரோயின் இப்போதைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவ. அப்பதான் நமக்கு ஒரு பிளாஷ்பேக். ஹீரோயினுடைய அப்பா கடன் வாங்கியிருப்பாரு அவருடைய ஜிம் பேர்ல. சோ இந்த கடனை அடைக்க முடியாம வந்துட்டு என்ன பண்றாங்க, சோ ஹீரோயினுடைய அப்பா வந்துட்டு இருக்க அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு கோல்டு மெடலுடைய டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கும். ஹீரோயின் அவங்க அப்பாவை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்பதான் ஹீரோயினுடைய ஆப்போசிட் ஆள் இருக்காங்க இல்லையா, அவருடைய ட்ரைனர் வந்து ஹீரோயின் கிட்ட உங்க அப்பாவுடைய கடனை அடைக்கிறதுக்கு வந்துட்டு உனக்கு காசு வேணும் இல்லையா, அந்த காசை நான் உனக்கு தரேன், உங்க அப்பாவுடைய ஜிம்மை நீ காப்பாத்தி வச்சுக்கோ, இல்லைன்னா ஜிம்மை வந்துட்டு அதாவது பேங்க்காரங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நீ என்னுடைய ஆள் கிட்ட தோத்து போகணும்னு சொல்ல ஹீரோயின் கிட்டயும் அப்ப வந்துட்டு காசு இல்லாததுனால ஹீரோயின் அவங்க அப்பாவுடைய கடனை அடைக்கணுன்றதுக்காக வேணும்னே தோத்து போயிருந்திருப்பாங்க. கோல்டு மெடல்ல வந்துட்டு தோத்து போயிருப்பாங்க. ஹீரோயினை ட்ரெயின் பண்ணதே அவங்க அப்பா தான். ஆனா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு நீ என் பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை விட்டு பிரிஞ்சு போயிருப்பார் போல இருக்கு. இதுதான் வந்துட்டு காரணமே. ஸோ இப்போ ஹீரோயின் வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்படியே கார்ல தூங்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுடைய அப்பா ஏமா இப்படி அடி வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோயின் தூக்கத்துல இருக்கிற மாதிரி சும்மா அப்படியே நடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காமிக்கிறாங்க. இந்த யான் இருக்கான் தெரியுமா, சண்டை போட்டப்ப என்னை அடிச்சவன் வந்துட்டு என்ன இந்த மாதிரி வந்துட்டு ஒருத்தவன் குத்த வந்தான். அதாவது நம்ம ஜூனை தான் சொல்றான். ஜூன் குத்த வந்தப்ப நடுவுல வந்துட்டு கையை வச்சு தடுத்துட்டாங்க. அதனால யாரு கையில கட்டு இருக்கோ அவங்க தான் அந்த பூனை மாஸ்க் போட்ட ஆளுன்னு சொல்லிட்டு இவனுக்கு சந்தேகம்லாம் ஸ்கூல்ல இருக்க பசங்களை தானே இவன் புள்ளி பண்ணுவான். ஸோ ஸ்கூல்ல இருக்க பசங்க தான் யாரோ ஒருத்தவங்க என்னை போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பூனை மாஸ்கை போட்டுன்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல இருக்க எல்லா பசங்களுடைய கையையும் செக் பண்றான். யாரு கையிலுமே கட்டு இல்லை. அது எப்படி இருக்கும், நம்ம ஹீரோயின் கையில தானே இருக்கும். இங்க நம்ம ஹீரோயின் இங்கிலீஷ் டீச்சர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்கிலீஷ் டீச்சரு இன்னொரு 10 நாள்ல உனக்கு பெர்மனன்ட் டீச்சருக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும், எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காதமா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் செம ஹாப்பி ஆயிடுறாங்க. இந்த விஷயத்த அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு போன் எடுத்துட்டு போறாங்க பாருங்க. அப்போ ஒரு பையன் வந்துட்டு ஸ்கேட் பண்ணிட்டே வரான் பாருங்க. ஹீரோயின் மேல இடிக்க வர ஹீரோயின் அழகா வந்துட்டு ஒரு மூவ் பண்றாங்க பாருங்க. அந்த மூவ் வந்துட்டு இந்த யான் பையன் பாத்துறான். ஏன்னா இந்த யான் பையனை அடிக்கக்குள்ள நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி தான் மூவ் பண்ணியிருப்பாங்க. யானுக்கு தெரிஞ்சிருச்சு நம்மள பூனை மாஸ்க் போட்டு அடிச்சது வேற யாரும் கிடையாது ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பெர்மனன்ட் டீச்சர் ஆக போறேன்டான்னு சந்தோஷமா பேசிட்டு வெளியே வர இந்த யான் என்ன பண்ணா ஹீரோயினை ஒரு ரூம்குள்ள இழுத்துட்டு வந்து ஹீரோயினுடைய ட்ரெஸ்ஸை வந்துட்டு பிடிச்சி இழுத்து கையில அந்த கட்டு இருக்கிறத பாத்துறான். கையில கட்டு இருந்தவொடனே நீ தானே என்ன பூனை மாஸ்க போட்டு அடிச்சது, ஏன் சொல்ல உனக்கு அடிக்கலாம் வருமான்னு சொல்லிட்டு ஹீரோயினுடைய கையை மடக்கி டேபிள்ல வச்சு ஹீரோயினை வந்துட்டு அடிக்க வரான். பத்தாதுக்கு ஒரு கேரி பேக் ஒன்று எடுத்து ஹீரோயினுடைய மூஞ்சில மாட்டி விட்டு மூச்சு நிறுத்தலான்னு பார்க்கக்குள்ள, ஆனா உன்னை நான் இவ்வளோ சீக்கிரமா சாக விட மாட்டேன், நீ என்னையே அடிச்சல்ல, நீ என்ன பண்ற, வர ஆனுவல் டே ஃபங்க்ஷன்ல என் கூட நீ வந்துட்டு பாக்ஸிங் பண்ற, ஆனா அந்த பாக்ஸிங்ல நீ தோத்து போற, நான் ஒன்னு அடிக்கணும், எல்லாரும் அதை பார்க்கணும், மூஞ்சில நீ அந்த பூனை மாஸ்க் போட்டிருக்க, அப்பதான் ஸ்கூல்ல எனக்கு வந்து கெட்ட பேரை வந்துட்டு தொடைக்க முடியும், இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த ஜூன் பையன் கத்தி எடுத்துட்டு என்னை குத்த வந்தப்ப என்னுடைய ஆளு வீடியோ எடுத்து வச்சிருக்கான், அந்த வீடியோ நான் போலீஸ்ல காமிச்சு ஜூனை வந்துட்டு நான் போலீஸ் அதை பிடிச்சி வச்சிடுவேன், இதுக்கு அப்புறம் உன்னோட இஷ்டம்னு சொல்ல ஹீரோயினுமே ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே வெளியே நின்று நம்ம இங்கிலீஷ் டீச்சரும் கேட்டுடுறாங்க. ஸோ அந்த பூனை மாஸ்க் போட்டு இந்த ஆள் அடிச்சது நம்ம ஹீரோயின் தான் அப்படின்னு இங்கிலீஷ் டீச்சருக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் அந்த ஜூன் பையன் ஒரு வாரமா ஸ்கூலுக்கு வரலன்னே ஹீரோயின் அந்த பையனை பார்க்கலான்னு போக்கக்குள்ள அப்பதான் நம்ம ஜூனுடைய பாட்டி தான் அந்த சூஷி வித்துட்டு இருந்த பாட்டின்றது ஹீரோயினுக்கு தெரிய வருது. பாட்டி என் பேரனை எப்படியாவது காப்பாத்துமா பிளீஸ்மா, என் பேரன் நீ தானம்மா, என் பேரன் என்னாலதாம்மா கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்ல நம்ம ஹீரோயினும் அந்த ஜூன் பையனை பார்க்க போலான்னு பார்க்க அந்த நேரம்னு பார்த்தா அவன் வந்துட்டு சூசைட் பண்றதுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில் நின்றுட்டு இருக்கான். இதை பார்த்த நம்ம ஹீரோயின், டே எதுக்காகடா நீ வந்துட்டு அவன் பண்ற புள்ளி எல்லாம் தாங்கிட்டு இருக்க, என்னதான்டா விஷயம் என்கிட்ட சொல்றானோடனே அப்பதான் இவன் சொல்றான், அதாவது இந்த யான் பையன் சூஷி வித்துட்டு இருந்த நம்ம பாட்டியை ஸோ புள்ளி பண்ணிட்டு அந்த பாட்டி அடிச்சிட்டு இருந்திருப்பான். அப்ப வந்துட்டு நம்ம இவன் என்ன பண்ணியிருக்கான், ஜூன் நடுவில் பொந்து எங்க பாட்டி அடிக்காதீங்கன்னு சொல்ல இவனுடைய ஒட்டுமொத்த கோவமும் நம்ம ஜூன் மேல போயிருக்கும். பத்தாதுக்கு கீழே கிடக்கிற அந்த சூஷி எல்லாத்தையுமே உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஜூன் கிட்ட சொல்ல ஜூனுமே அதை சாப்பிட்டுறான். ஆனா அதுக்கப்புறம் பாட்டி அடிக்க வர, தயவு செஞ்சு என் பாட்டி அடிக்காதீங்க, உங்களுக்கு வேணா அடிக்கணும்னு தோணுச்சுன்னா என்ன வேணா அடிங்க அப்படின்னு இவன் சொல்லியிருக்கான். அந்த ஒரு வார்த்தை தான் இவனை வச்சு செஞ்சிட்டு இருக்கான் அந்த யான் பையன். பாவம் இந்த யான், அது இந்த ஜூன் பையனை போட்டு இந்த யான் செம்மையா புள்ளி பண்ணிட்டு இருக்கிறதும் அடிச்சிட்டு இருக்கிறதுக்கும் காரணமும் இதுதான் போல இருக்கு. ஸோ இப்போ ஹீரோயின் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஜூனை கட்டி பிடிச்சி நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா அவன் உனக்கு பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நான் உனக்கு வந்துட்டு ஒரு இது என்ன பண்றேன், நான் உனக்கு ஒரு நல்லது நான் உனக்கு பண்றேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்ல, உங்களால என்ன டீச்சர் பண்ண முடியும்னு சொல்ல, நான் ஏதாவது ஒன்று பண்றேன்டா, தயவு செஞ்சு வந்துட்டு நீ இந்த மாதிரி அழுவாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜூனை சமாதானப்படுத்திட்டு நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்துட. அவ்வளவுதான். இப்போ அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூனை மாஸ்க் போட்டவனுக்கும் நம்ம யானுக்கும் குத்து சண்டை நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல வந்துட்டு பரபரப்பா பேசிக்கிறாங்க. இந்த மேட்சுடைய பேரு டெத் மேட்ச்னு வச்சிருக்காங்க. அடுத்த நாள் இன்னொரு பக்கம் அந்த லின் இருக்கான் இல்லையா, அவனுக்கு தான் நம்ம ஹீரோயின் தான் அந்த பூனை மாஸ்க்கு பின்னாடி இருக்கிறதுன்னு தெரியும் இல்லையா. அதனால இவன் என்ன பண்றான், நிறைய பூனை மாஸ்க்கை போட்டுட்டு வந்து ஸோ பசங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து பூனை மாஸ்க்கை ஃபேமஸ் பண்ணி விட்டுறான். இப்போ அப்படியே கட் பண்ணா ஆனுவல் டே ஃபங்க்ஷனும் வந்துருச்சு. ஸோ ஆனுவல் டே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா டெத் கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நம்ம இங்கிலீஷ் டீச்சர் ஹீரோயின் கிட்ட சொல்றாங்க, அவங்களுக்குமே தெரியும் இல்லையா அது ஹீரோயின் தான் சொல்லிட்டு. ஆனா இப்போ இங்கிலீஷ் டீச்சர் கண்டிப்பா அந்த பூனை மாஸ்க் போட்டா பையன் வருவான், அவன் அநீதியை வந்துட்டு அழிக்க வருவான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்ல, ஹீரோயினை ஏதோ ஒரு பொண்ணு பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்கா ரிங்குக்கு. ஏமா யாருமா நீ அப்படின்னு சொல்லி கேட்க, அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயினுடைய சின்ன வயசு கேரக்டர் தான். இப்போ வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு அவங்க முகத்துல இருக்க, அதாவது ஸ்கூல் படிக்கிறப்ப அந்த போட்டிருந்த அந்த மாஸ்கை கழட்டுறாங்க. இங்க பாரு, பயப்படாத, அநீதிக்கு துணை போவாத, காசுக்காக வந்துட்டு நீ இதெல்லாம் பார்த்துட்டு கம்முன்னு இருக்காத, அந்த பையனை போட்டு சம்மடி அடிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசு ஹீரோயின் இப்ப இருக்கிற நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லி அந்த மாஸ்கை தூக்கி போடுற மாதிரியே ஒரு சீனை காமிக்கிறாங்க. ஹீரோயினும் இந்த யான் பையன் கிட்ட நம்ம அடி வாங்கக்கூடாது, அதுக்கு பதிலா வந்து பாத்தீங்கன்னா இவனை ஜூன் கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாசா என்ன பண்றாங்க, அந்த லின்னு கிட்ட போயிட்டு, டே லின்னு சீக்கிரமா போயிட்டு எனக்கு ஒரு கோட்டை எடுத்துருவாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாஸ்கெல்லாம் போட்டுட்டு நம்ம ஹீரோயின் கோட்டை போட்டுட்டு ரெடியாவ இதை வந்துட்டு தூரத்துல இருந்து நம்ம வந்துட்டு ஜூன் பையன் பாத்துறான். இப்ப இவனுக்குமே தெரிஞ்சிச்சு அந்த பூனை மாஸ்க்கு பின்னாடி இருக்கிற முகம் வேற யாரும் கிடையாது, நம்ம டீச்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸிங்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பசங்கள்லாம் வந்துட்டு அந்த பூனை மாஸ்க்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. யார் அந்த பூனை மாஸ்க்கு போட்டு அவனை அடிங்க அடிங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா இந்த யானை என்ன பண்றான், இவன் கூப்பிட்டது நம்ம ஹீரோயினை அடிக்கிறதுக்கு தானே, இவன் என்ன பண்றான், ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோயினை அடிக்க ஆரம்பிக்கிறான் பாருங்க. எல்லாருமே வந்துட்டு கத்துறாங்க, ஐயோ பூனை மாஸ்க்கு அடி அடிக்கா அடி வாங்காத அடி அடின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கா. ஹீரோயினுக்கும் என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துல செம்ம கோவம் வந்து இந்த யானை போட்டு சர மாதிரியா அடிக்கா. யானை என்ன பண்றா, அடி என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இப்ப ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு சொழண்டு சொழண்டு இந்த யானை அடிக்கிறாங்க பாருங்க. யான் போயிட்டு பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். ஆனா இப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, அவங்க மாஸ்க கழட்ட வர இங்கிலீஷ் டீச்சர் கத்துறாங்க, வேணாம் கழட்டாதன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப ஹீரோயின் பெர்மனன்ட் டீச்சர் ஆகணும் இல்லையா, இப்ப மாஸ்க கழட்டிட்டா உள்ள இருக்கிறது ஹீரோயின் தெரிஞ்சிடும், வேலை பெர்மனன்ட் ஆகாதேன்னு சொல்லிட்டு அவங்க கத்த. ஆனா நம்ம ஹீரோயின் மாஸ்க கழட்டிடுறாங்க. அவ்வளவுதான். இப்ப பசங்கெல்லாம் டீச்சர் நீங்களா, அடிங்க அவனை போட்டு அடிங்க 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 சூமின் சூமின்னு சொல்லிட்டு எல்லா பசங்களும் கத்த ஆரம்பிக்க. ஆனா நம்ம ஹீரோயின் அவனை அடிக்கிறது நோக்கம் கிடையாது. என்னன்னா இந்த யான் போயிட்டு ஜூன் கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த யான் கிட்ட போயிட்டு டேய் ஒழுங்கா போயிட்டு ஜூன் கிட்ட மன்னிப்பு கேள்றான்னு சொல்ல அவன் கேட்கவே மாட்டேன்றான். போட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹீரோயினே அடிக்க வர ஹீரோயினும் யானை போட்டு அடிக்க வைஸ் பிரின்சிபல் வர வந்து ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க சூமின், ஒழுங்கா கீழே இறங்கி வான்னு சொல்ல தவளை தன்னோட வாயிலே கெடுன்ற மாதிரி இந்த யானை என்ன பண்றான், டேய் வைஸ் பிரின்சிபல் வாயை முட்டு கம்முனுடா, அந்த சூமினை போட்டு நான் அடிக்கணும்டா, வாயை முட்டு கம்முனுடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அடிக்க வர நம்ம ஹீரோயின் இவ்ளோ அடிச்சு கூட உனக்கு திமிரு இறங்கலையா, அப்போ உன்னை அடிக்கிறதுல வந்துட்டு தப்பே இல்லடான்னு சொல்லிட்டு யானை போட்டு செம்மடி அடிச்சிட்டு இருக்காங்க. அவன் கீழே சுருண்டு சுருண்டு விழுறான். ஆனாலும் அவனுடைய ஆட்டிடியூட் கொஞ்சம் கூட கம்மியாவே இல்ல. ஹீரோயின் டேய் நான் உன்னை அடிக்கிறத ஸ்டாப் பண்றேன், ஒழுங்கா போயிட்டு அவன்கிட்ட சாரி கேளுறான்னு சொல்ல அவன் முடியவே முடியாதுன்னு சொல்ல ஹீரோயினுக்கு வேற வழி தெரியல. போயிட்டு செம்மடி அடிச்சு அவனை ரிங்க விட்டே வெளியே தள்ளி விட்டுறாங்க. அவன் போயிட்டு இப்ப கரெக்டா நம்ம ஜூனுடைய கால் கிட்டே விழுறாங்க. ஹீரோயின் டேய் இப்பயும் நான் உன்னை விட்டுறேன், ஒழுங்கா ஜூன் கிட்ட சாரி கேளுன்னு சொல்ல அப்பயும் யான் என்ன பண்றான், ரொம்ப ஆட்டிடியூடா அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு சொல்ல அதுக்கேற்ற மாதிரி ஜூனும் எனக்கு ஒன்னும் உன்னோட சாரி எல்லாம் தேவையில்ல, என் பாட்டியை நீ வந்துட்டு புள்ளி பண்ண, அதுக்கு நடுவுல நான் வந்ததுக்கு என்ன பலிக்கடா வாக்கிட்ட, எனக்கு உன்னோட சாரி தேவையில்ல, நானே இந்த ஸ்கூலை விட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போறேன்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு போவ. அப்ப இந்த யான் என்ன பண்றா, பின்னாடி இருந்து வந்து நம்ம ஹீரோயின் அடிக்க வர ஹீரோயின் ஒரே ஸ்மாஷ் தான், அவ்வளவுதான், அவன் சுருண்டே விழுந்துடுறான் எந்திரிக்க முடியாத அளவுக்கு. அவ்வளவுதான். இப்ப கட் பண்ணா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் பையன் போலீஸ் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போயிடுறான். ஹீரோயின் அதுக்கு போயிட்டு துணைக்கிருக்காங்க. நான் தான் அந்த ஸ்கூல் டீச்சர், நான் வந்துட்டு கண்ணாலே பார்த்திருக்கேன், நான் எங்க கூப்பிட்டாலும் சாட்சி சொல்ல வருவேன்னு. பத்தாவதுக்கு இந்த யானுடைய கும்பல்ல ஒரு பையனை போட்டு அடிச்சோடனே ஒரு பொண்ணு வந்துட்டு செமையா கோவப்பட்டிருப்பா இல்லையா, அந்த பொண்ணு இந்த யான் பண்ற எல்லா சேட்டையுமே வந்துட்டு போன்ல வீடியோ எடுத்து வச்சிருந்திருப்பா. இது இவளுமே வந்து பாத்தீங்கன்னா பிரஸ்காரங்க கிட்ட கொடுக்க விஷயம் பெருசாயிடுது. ஸோ ஆக்சுவலி இந்த யான் பையனால ஸ்கூல்ல ஒரு டீச்சர் வந்துட்டு சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்கன்ற விஷயம் பரவ அவ்வளவுதான். இவனை என்ன பண்றாங்க, கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் என்ன பண்ணாங்க, இந்த ஸ்கூலே வேணாண்டான்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு அவங்க அப்பாவுடைய ஜிம்ல ஜூம்பா டீச்சரா வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பசங்களுக்கெல்லாம் ஜூம்பா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே கட் பண்ணி ஹீரோயின் ஒரு நாள் நைட்டு உட்காந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா இந்த வருஷத்துடைய நல்ல அவார்டு, அதாவது நல்ல ஸ்கூலு, புள்ளி எல்லாம் எதுவும் நடக்காத ஸ்கூல் எதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலை பாக்குறாங்க. அந்த ஸ்கூலுக்கு இப்ப நம்ம ஹீரோயின் இன்டர்வியூக்காக போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இதுவுமே அப்படிதான், வெளியே நல்ல ஸ்கூலுன்னு சொல்றாங்க, ஆனா உள்ளுக்குள்ள நம்ம யான் மாதிரி இந்த ஸ்கூல்ல படிக்க ஒரு பொண்ணு ஒருத்தவி இருக்கா போல இருக்கு. இவ செமையா புள்ளி பண்ற போல இருக்கு. இந்த பொண்ணுனால இன்னொரு ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்து போயிருக்கா. அங்க அந்த யான் பையனால டீச்சர், இங்க இந்த பொண்ணுனால படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். இது தெரிஞ்சுதான் நம்ம ஹீரோயின் இங்க வந்திருக்காங்க. இப்ப கொஸ்டின் கேக்குறாங்க, ஏமா இங்க நீங்க எதுக்குமா வேலைக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்க ஹீரோயின் நானா என்னுடைய அன்பையும் பாசத்தையும் பசங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல ஆப்போசிட்ல இருந்து கேள்வி கேட்கறது யாரு தெரியுமா, நம்ம இங்கிலீஷ் டீச்சர். அவங்க இந்த ஸ்கூலுடைய வைஸ் பிரின்சிபாலா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க போல இருக்கு. அவங்களுமே சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோயினை பார்த்து உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்ல ஹீரோயினுடைய நெக்ஸ்ட் மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுது. அப்படியே இந்த மூவியும் முடியுது. எப்படி இருக்கு மூவி, நல்லா இருக்குங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் வந்துட்டு பண்ணிட்டு ஸோ ஒரே ஒரு ஷேரை மட்டும் தட்டி விட்டுருங்க ப்ளீஸ். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எப்படி, சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. டாடா பாய், see you. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.